ஹாய் நண்பர்களே, ஷர்ட்டு தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பட்டி ரெடி பண்ணிப்போம். ஃப்ரண்ட் பட்டி மடித்து ஒரு எஜ்ஜு தையல் போட்டுப்போம். முன்னாடி அயன் பண்ணியிருப்போம். அதில் வந்து ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுப்போம். மடித்து மடித்து ஆல்ரெடி இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு எட்ஜு தையல் போட்டுப்போம். ஷர்ட்டு பட்டி கீழே மேலே கரெக்டாக கட் பண்ணிங்க, பிசுறு எதுவும் வராமல். தையல் போட்டாச்சு. இப்போ வந்து பட்டன் பட்டி ரெடி பண்ணிப்போம். ஒரு முக்கால் இன்ச்சு மடிச்சுக்கோங்க பக்க பட்டன் பட்டி. ஒரே மாதிரியே மடிச்சுட்டு வாங்க. இது மடிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு மடிச்சு மடித்து தைச்சிங்கன்னா அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு மடிச்சுக்கங்க. மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிங்க. நெக்காண்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும், அதை கட் பண்ணிங்க. இப்போ ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ரெண்டாக வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு தையல் போட்டுப்போம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு பேக் பீஸ் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு தையல் போட்டுப்போம். அதில் ஷோல்டர் பீஸ் அட்டாச் பண்ண போகிறோம். சென்ட்ரு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. சென்ட்ரு வந்து நேச் இருக்கும், மூணுமே சென்ட்ரு இருக்கும். அடி பீஸ்லேயும் சென்ட்ரு இருக்கும், பேக் பீஸ்லேயும் சென்ட்ரு நேச் இருக்கும். திருப்பி இன்னும் மேலே ஷோல்டர்லேயும் நேச் இருக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு தையல் ஃபுல்லாக போட்டுங்க. மிஸ் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஒன்று விலகுனாலும் வந்து ஷோல்டர் டச் கரெக்டாகிடும், தப்பாயிடும். இப்போ வந்து மேலே பரட்டிட்டு ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுப்போம். அடியில் இருக்கிற ஷோல்டர் பீஸ் வந்து கீழ் பக்கமாக இருக்கட்டும், பேக் பக்கமாக கீழே இருக்கட்டும். ஒன்று மட்டும் மேலே பண்ணி பரட்டி ஒரு எஜ்ஜு தையல் போட்டுங்க. அது மேலே வந்து ஃப்ரண்ட் பேக்கு அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காஜா பட்டி எடுத்து வைப்போம். இப்போ காஜா பட்டி வந்து ஷோல்டரில் அட்டாச் பண்ணுறோம். ஷோல்டர் நெக்கு பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா விடக்கூடாது, ஸ்லீவ் பக்கமாக வந்து எக்ஸ்ட்ரா விட்டுங்க, அதை கழிச்சிக்கலாம். எப்பவுமே ஸ்லீவ் பக்கம் நெக் பக்கம் வந்து கழிக்கக்கூடாது, ஸ்லீவ் பக்கம் வந்து கழிச்சிக்கலாம் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம். என் கட்டிங் வந்து எப்பவுமே ஸ்லீவ் பக்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்ருப்பேன், நெக் பக்கம் வந்து கரெக்டாக விட்ருப்பேன். நெக்கு அப்புறமேட்டு கலர் பார்த்துட்டு அப்புறமேட்டு கழிச்சிக்கலாம், எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் கம்மியாக வச்சுருப்பேன். ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வச்சுருப்பேன். ஆனால் அந்த ஷர்ட்டுக்கு வந்து பதினாறு இன்ச்சு கலரு, அதால் வந்து மூணு மூணு தேவைப்படும். அப்புறமேட்டு லாஸ்ட்டாக கழிச்சிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்ருப்பேன், செக் பண்ணிவிட்டு கழிச்சிக்கலான்ட்டு. இப்போ அந்த மாதிரி மடித்து ஷோல்டர் இன்னும் இன்னொரு ஷோல்டர் அட்டாச் பண்ணிப்போம். அந்த ஷோல்டர்லேயே உருட்டிட்டு அட்டாச் பண்ணாங்க, இல்லை வேறு மாதிரி கூட அட்டாச் பண்ணலாம். அது இன்னொரு தடவை இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டு எடுத்துகிட்டு மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டுப்போம். திருப்பிடலாம், உள்ளே விட்டு திருப்பினா வந்துடும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். எதாவது லூஸ் வராமல் இருக்கும் அந்த மாதிரி தைச்சா. ஒரே மாதிரி தைல சைடில் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். ஸ்லீவ் ஆண்டா நெக்காண்டை வந்து கரெக்டாக இருக்கும். நெக்காண்டு எப்போவுமே அப் அண்ட் டவுன் விடாதீங்க, கழிக்கவே கூடாது. நம்மளுக்கு நெக்குக்கு எவ்வளோ வேணுமோ அது மட்டும் தான் கழிக்கணும், எக்ஸ்ட்ரா வந்து விடக்கூடாது. இப்போ ஸ்லீவ் ஆண்டை கழிச்சாச்சு, ஸ்லீவ் ஆண்டு கழிச்சாச்சு, நெக்காண்டு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் பட் ரெடி பண்ணலாம். இது ஃபுல் கை ஸ்லீவ் பட்டு பீஸ்க்கு ரெடி பண்ணிப்போம். ஸ்லீவ் பள்ளி தலை வந்து க்ளீனாக வைங்க, நீட்டாக இருக்கணும். ஃபினிஷிங் அப்போ தான் நல்லாயிருக்கும். பள்ளி தலை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு மூணு மாடல் தைக்கலாம் பள்ளி தலைக்கு, பார்த்துங்க. ரெண்டு பீஸ் வச்சு தைக்கலாம், சிங்கிள் பீஸ் வச்சு தைக்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் வச்சு தைக்கிறேன் நான். ஒரு பக்கம் வந்து உருட்டி தைச்சிக்கிறேன். இது இந்த பக்கம் வந்து பீஸ் வச்சாச்சு. ஒரு ரெண்டரை இன்ச்சு பீஸ் இருக்கட்டும். முக்கால் இன்ச்சு ப பள்ளி தலை இருந்தால் போதும். இப்போ மேலே நேச் போட்டு பைப்பிங் ஒட்டிக்கணும். இதிலே வந்து சின்ன பீஸ் ஒரு ஒன் இன்ச்சு பீஸ் வச்சு இதில் ரெடி பண்ணிக்கலாம். பானை அதெல்லாம் வந்து பைப்பிங்கை ஒட்டிடலாம். உங்களுக்கு வேறு வீடியோவில் அந்த மாதிரி இந்தாண்டையும் பீஸ் வச்சு அந்தாண்டையும் பீஸ் வச்சு தைச்சி தரேன். கீழே வந்து லாஸ்ட்டில் ஒரு நேச் போட்டுங்க, அதை உருட்டிங்க. உருட்டிட்டு திருப்பிட்டு இந்த பீஸை வச்சு திருப்புங்க. நான் முன்னாடி தெரியாமல் வச்சிட்டேன், நான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தெரியாமல் வச்சுட்டேன் டப்புன்னு. அந்தாண்ட பக்கம் எப்பவுமே அது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் சின்னதாக இருக்குது. இப்போ இது வந்து பேக் பக்கம், இது இந்தாண்ட பக்கம் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம். அழகாக வந்து முக்கால் இன்ச்சு இருக்கட்டும், ஒரே லெவலாக தைங்க. பள்ளித்தலை வந்து ஒன்று ஒன்று பெருசாகிடும், சின்னதாகிடும். அதில் வந்து உஷாராக பாருங்கள். அந்த ஜாயிண்ட்டு கீழே எண்டு ஜாயிண்ட் இருக்குங்கள, அது வரைக்கும் கரெக்டாக கட் பண்ணிங்களே, அதுக்கு ஒரு நூல் மேலே வச்சு தைங்க. அப்போ தான் வந்து பள்ளித்தலை வந்து கிளியராக இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு கட் பண்ணிவிட்டு பள்ளித்தலைக்கு வந்து மூளை வந்து கிராஸ் ரெடி பண்ணிக்கங்க. தைச்சிட்டு காமி க்ளோஸில் காமிப்ப பாருங்கள்.
மிஷின் லைட்டு ரிப்பேர் ஆகிடுச்சு இவ்வளோ நாள். நேற்று ரிப்பேர் பண்ணேன் நான், மெக்கானிக் கூப்பிட்டு, எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு. மெக்கானிக் நானே பண்ணுவேன், எலக்ட்ரிஷியன் மட்டும் கூப்பிட்டேன். ஒரு போயிட்டு இருந்து ஒரு பாயிண்ட் போயிடுச்சு, உள்ளே ஒரு ஐசி போயிட்டு இருந்ததால் வந்து எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டேன். மிஷின் ரிப்பேர்னால் நானே பார்த்துருவேன் எல்லா மிஷினுமே. எல்லா மிஷினும் சர்வீஸும் பண்ணித்தரேன் எல்லாருக்கும். மிஷின் சர்வீஸும் நானே பண்ணித்தரேன் எல்லாருக்கும். என் கஸ்டமர் எல்லாம் என்கிட்ட வந்து மிஷின் ரிப்பேர்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. ஆல்ரெடி வீட்டில் தைக்கிறவங்க எல்லாம் வந்து என்கிட்ட மிஷின் சர்வீஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இது முக்கால் இன்ச்சு மடிச்சுப்போம். மிஷின் மெக்கானிக் வந்து எல்லா மிஷின் பார்ப்பேன். உஷா மிஷின்லேருந்து, ஜுக்கி மிஷின்லேருந்து, காஜா பட்டன் மிஷின்லேருந்து எல்லா மிஷினுமே வந்து சர்வீஸ் பண்ணுவோம். ஜிக்ஜாக் மிஷின் எல்லாமே வந்து சர்வீஸ் பண்ணுவேன் நான். கடையில் வந்து ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஒரு நாளைக்கு ரெண்டு மிஷின் மூணு மிஷின் வரும் எனக்கு சர்வீஸ்க்கு. எல்லா வேலையும் இப்போ ஒரு வேலையை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கும் சேர்த்து வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துங்க. கீழே வந்து ஒரு நூல் மடித்து அப்படியே ஒரு எஜ்ஜு தையலை போட்டுருவாங்க. எஜ்ஜு தையல் போட்டு வச்சு இப்போ வந்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். எப்பயும் கட்டிங் எல்லாமே பக்காவாக தான் இருக்கும். ஸ்லீவ் எல்லாமே ஜாக்கெட் தைக்கவும் கரெக்டாக இருக்கும், இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம். பிரிண்ட்டு ஷேப் இருக்குது, பிரிண்ட்டு பக்கம் போட்டோம். முண்டா கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வந்து பிரிண்ட்டு பக்கம் போட்டோம். இந்த வந்து கட் பண்ணி பள்ளி தலை தைச்சிருக்கீங்களா, அது வந்து பேக் பக்கம் போகணும். அது பார்த்துங்க. இது மாறிச்சுன்னா ரொம்ப கஷ்டம், கையே திரும்பின்னு இருக்கும். பள்ளி தலை வச்ச பக்கம் வந்து இந்த பக்கம் இருக்கணும். அந்த முண்டா பார்த்துங்க. முண்டா எல்லா சட்டையிலையும் ஜாக்கெட்லேயும் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி சட்டையாக இருந்தாலும் சரி முண்டா கழிச்சிருப்போம். முண்டா கழிக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் போகணும். எப்பவுமே அதை ஃபாலோ பண்ணுங்க. இது சட்டை மேலே ஒரு பாயிண்டட் போட்டுப்போம். கை அட்டாச் பண்ணி வச்சு ஒரு பாயிண்டட் போட்டுப்போம். ஆல்ரெடி சட்டை ரெண்டு சட்டை போட்டிருக்கேன், ஆனால் வந்து மியூசிக் போட்டிருக்கேன். இந்த சட்டை தான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த பேக் பக்கம் வைக்கிறோம். பேக் பக்கம் பாருங்கள், முண்டா கைக்காத பக்கம் வைப்போம். நல்லா க உன்னிப்பாக பார்த்துங்க.
பாயிண்டட் நல்லா வந்து ஈத்து பிடிச்சி பாயிண்டட் போடுங்க சட்டையில். சைடு அட்டாச் பண்ணிப்போம். சைடு கரெக்டாக ஆஃப் அன் இன்ச்சு துணி விட்ருப்போம். கரெக்டாக ஒரே லெவலாக வச்சு ஒரே லெவலாக ஆஃப் அன் இன்ச்சு டைட் பண்ணிங்க. அக்குலாண்டை வந்து ஜாயிண்ட் கரெக்டாக பார்த்துங்க. ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் அப் அண்ட் டவுன் எதனா வருதா பார்த்து அப் அண்ட் டவுன் கரெக்டாக வச்சு தையல் போட்டுங்க. இந்தாண்ட பாருங்கள், பேக்கில் தான் தைப்போம். அதில் வந்து கரெக்டாக வச்சு பார்த்துங்க. கீழே ஜாயிண்ட்டை கரெக்டாக வச்சு பார்த்துட்டு ஒரு ஆஃப் அன் இன்ச்சு தையல் போட்டுங்க. டபுள் தையல் போடுங்க. அக்குலாண்டு வந்து கரெக்டாக வச்சுங்க. ஜாயிண்ட் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் பார்த்துங்க. அப் அண்ட் டவுன் கரெக்டாக வரக்கூடாது. ஷேப் கரெக்டாக ரவுண்டாக தைங்க. இது மேலே அப்படியே தைச்சி டபுள் தையலும் போடலாம். இது வந்து நம்ம ஓவர்லாக் போடுறதால டபுள் தையல் போட தேவையில்ல. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைட் பண்ணுறது கூட ஈஸியாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் சட்டை லூஸாக இருந்தாலும் வந்து டைட் பிடிச்சிக்கலாம். அதால் வந்து அப்படியே தைச்சிப்போம். ரெடிமேட் ஸ்டிச் மாதிரி டபுள் தையல் போட தேவையில்ல. இதுக்கு ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். தைச்சாச்சு, ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். ஓவர்லாக் போட்டாச்சு. ஓவர்லாக் வீடியோ காமிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதால் வந்து ஓவர்லாக் நானே போட்டேன். அவர் இருக்கிறவருக்கு வீடியோ எடுக்க தெரியாது, அதெல்லாம் ஓவர்லாக் நம்ம போட்டு வந்துட்டோம். இப்போ வந்து கஃப் ரெடி பண்ணிக்கலாம். கஃப்பு மடித்து வச்சுப்போம். அடியில் வந்து ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுப்போம். மடிச்சுட்டு ரெண்டு கஃப்பும் மடித்து பாயிண்டட் போட்டுப்போம். போட்டு தைச்சாச்சு. இப்போ அதை வந்து அடி பீஸ் தைக்கணும்.
ஃபுல் கை சட்டைன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பது எடுக்க சொல்லுங்கள். ஒன்று முப்பது வந்து சுகராக சாரி ரெண்டு முப்பது எடுக்க சொல்லுங்கள், இல்லை ரெண்டு நாற்பது எடுக்க சொல்லுங்கள். ஃபுல் கைனா எல்லாம் தைக்க முடியாது. பண்ணா கம்மின்னா வந்து நார்மல் பண்ணா துணின்னா வந்து ரெண்டு முப்பது எடுக்க சொல்லுங்கள், இல்லை ரெண்டு நாற்பது எடுக்க சொல்லுங்கள். ஆஃப் கைக்கு ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது இருந்தாலே போதும் ஆஃப் கைக்கு. அதை வந்து பெரிய பண்ணா அகல பண்ணா இருந்தால் ஒரு ஒன்று அறுபது இருந்தால் ஒன்று எழுபது இருந்தாலே வந்து ஒரு சட்டை வந்துடும். ஃபுல் கை சட்டை. அது பார்த்துங்க, முன்னாடி தப்பாக சொல்லிட்டேன், அது பார்த்துங்க. எப்பவுமே ஒரு சட்டைக்கு வந்து ரெண்டு ரெண்டே கால் இல்லை ரெண்டு நாற்பது இருக்கணும், பார்த்துக்குங்க. அப்போ வந்து ஃபுல் கைக்கு எல்லா துணியுமே கிடைக்கும். கம்மியாக இருந்தால் துணி பத்தாமல் போயிடும். கஃப் ரெடி பண்ணியாச்சு. அதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிங்க. ஏன்னா பிசுறு இருந்தால் அடியில் பிசுறு இருந்தாலும் கட் பண்ணிங்க, மேலே இருந்த பிசுறுலாம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அந்த மூலையில் நேச் போட்டால் போடலாம், அப்படியே திருப்பலாம், திருப்பலாம் திருப்பலாம். கஃப்லாம் வந்து திரும்பிடும் அழகாக. பாருங்கள், கரெக்டாக இருக்கும் பாருங்கள். தச்சு இப்போ வந்து காலர் ரெடி பண்ணிப்போம். காலர் வந்து பைண்டு ரெடி பண்ணிப்போம். பைண்டு ஒரு பாயிண்டட் போட்டுங்க. ரெண்டாக மடித்து இருக்கிற துணியை ச கீழே இருக்கிற துணிலாம் எக்ஸ்ட்ரா துணிலாம் கழிச்சிருங்க. பாயிண்டட் போட்டு அப்புறம் ரெண்டுத்தையும் மடிச்சுட்டு கரெக்டாக காலர் இருக்கான்னு பார்த்து அந்த காலரில் ஒரு நேச் போட்டுங்க. மடித்து பார்த்துங்க, நேச் போட்டுங்க. இப்போ வந்து காலர் ரெடி பண்ணிப்போம். காலருக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த மொனப்பகுதி காலர் எண்டுக்கு வந்து ஒரு நூல் வச்சுங்க. நூல் வச்சா தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அப்படியே கத்திரி விட்டு திரும்பினீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. எப்பவுமே அதை ஃபாலோ பண்ணிங்க. காலர் மேலேயும் தையல் போடக்கூடாது, காலருக்கு த தள்ளியும் போடக்கூடாது. காலர் கரெக்டாக வந்து அந்த எஜ்ஜு தையல்னால் அந்த காலருக்கு பக்கத்துலேயே வரணும், ஒட்டுலேயே தையல் போடணும். அதான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். காலர் மேலே ஏறினாலும் ஃபினிஷிங் போயிடும், காலர் தள்ளி போயிட்டாலும் ஃபினிஷிங் போயிடும். காலர் கஃப் மட்டும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. எஜ்ஜு தையல கரெக்டாக எஜ்ஜில் தைங்க. இப்போ நூல் வச்சுக்கணும். நூல் வச்சு ஒரு தையல் போட்டு ஒரு நூல் தைச்சி ஒரு தையல் போட்டு திருப்பி காலர் நூல் எடுத்து வச்சிட்டோம்.
நூலை தைச்சாச்சு. அப்படியே எஜ்ஜு தையல் கரெக்டாக அந்த பாயிண்ட்டு கீழே தைங்க. சுற்றி ஒரு நூல் கூட வந்து காலர் மேலே ஏறக்கூடாது, ஃபினிஷிங் போயிடும். காலர் விட்டு தள்ளியும் போகக்கூடாது. அந்த காலர் பக்கத்துலேயே தையல் போட்டுவாங்க. இன்னொரு நூல் வச்சுப்போம். இந்தாண்ட பக்கம் ஒரு நூல் வச்சு மட்டும் ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சு ஒரு தையல் போட்டு திருப்பிங்க. திருப்பி உள்ளே விட்டுட்டு நல்லா டைட்டாக இழுத்துக்குங்க. இழுத்துட்டு அந்த எஜ்ஜில் தைங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா பக்காவாக வரும். ஒரு நூல் இப்படி இப்படி தள்ளுங்கன்னா ஃபினிஷிங்கே போயிடும், நல்லா இருக்காது. அந்த மூலையில் கரெக்டாக வெட்டுங்க. எஜ்ஜு வரைக்கும் வெட்ட விட கரெக்டாக பார்த்து வெட்டுங்க. வெட்டிட்டு காமிப்போம் பாருங்கள். வெட்டியாச்சு. இப்போ திருப்பிக்கலாம். நூல் இழுத்தோடனே கூசு வந்துடும் பாருங்கள். கத்திரி ஊற்றி திருப்பினா இவ்வளோ கிராஸ் க்ளியராக வராது, பாயிண்ட் வராது. அதை ஃபுல்லாக இது தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக அந்த ஒரு இழு இப்போ தான் டக்குன்னு வந்துடும். நூல் வச்சுட்டா நூல் வைக்கலாம், கத்திரிலாம் விட்டு திருப்பின்னு கிடக்கணும். ஆனால் ஃபினிஷிங் நல்லா இருக்காது, மொட்டையாக இருக்கும். இது வந்து ஷார்ப்பாக இருக்கும் நல்லா. காலர் ஃபினிஷிங் பார்க்குறது லுக்காக இருக்கும். மெயினே காலர் தான் லுக்கு சட்டைக்கு. அதில் வந்து காலர் பக்காவாக ரெடி பண்ணிங்க பாருங்கள். காலர் கூசு எப்படி இருக்குது பாருங்களா, பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பக்காவாக வரும். அதில் வந்து நூல் வச்சு தைக்க பாருங்கள். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நூல் வச்சு தைச்சா தான் ஃபினிஷிங் வரும். புதுசாக கற்றுறவங்களும் சரி, ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் டைலர் இருந்தாலும் சரி, காலரில் வந்து நூல் வச்சா தான் பக்காவாக ஃபினிஷிங் இருக்கும். கத்திரி இருந்தால் தான் உடுத்துருக்கனாலும் ஃபினிஷிங் கிடைக்காது. மேலே வச்சு அப்படியே அந்த எட்ஜி கரெக்டாக மேலே வச்சு அந்த பாயிண்ட்டுக்கு எட்ஜி கரெக்டாக தைங்க. கலரு அந்த அடி பாயிண்ட்டும் வந்து மேலே தையல் போகக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு கரெக்டாக அட்டாச் பண்ணிங்க. இப்போ அடித்தட்டு ரெடி பண்ணிக்கிறோம். அடித்தட்டு அதே போல் தான் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ அடித்தட்டு அட்டாச் பண்ண போகிறோம். அதுவும் அப்படி தான். அந்த காலர் மேலே ஒரு நூல் வரக்கூடாது, காலர் தள்ளியும் வரக்கூடாது. பக்காவாக வந்து அந்த காலர் ஷேப்பு பைண்ட் ஷேப்பே வந்து கரெக்டாக தைச்சின்னு வரும். அந்த கேன்வாஸ் ஒட்டுலே தைச்சின்னு வரும். கேன்வாஸ் மேலேயும் ஏறக்கூடாது, கேன்வாஸ் கீழேயும் இறங்க இறங்கக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜிலே தைச்சிட்டு வாங்க. அந்த கேன்வாஸ் வெள்ளை கலர் மேலே ஒரு நூல் கூட ஏறக்கூடாது.
இப்போ கட் பண்ணி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அது மேலே வந்து ஒரு பாயிண்டட் போட்டு இப்போ வந்து ஃபுல்லாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டு மூலையில் நேட்ச் போட்டுப்போம். நேட்ச் போட்டு மேலே வந்து ஒரு பாயிண்டட் போட்டுப்போம். பாயிண்டட் போட்டு அப்புறமேட்டு திருப்பி வந்து எஜ்ஜு தையல் ஒன்று வரும். அப்புறமேட்டு கலர் அட்டாச் பண்ணக்குள்ளே இப்போ வந்து ஒரு பாயிண்டட் ஒரு ரஃபை நீட்டாக அடித்து திருப்பிக்கின்னு கரெக்டாக பாயிண்டட் போட்டு கீழே டைட் பண்ணிங்க. நல்லா டைட் பண்ணிங்க. அடி பீஸை வந்து நல்லா டைட் பண்ணி போட்டுங்க. சுருக்கு வராமல் இருக்கும். அப்போ தான் காலர் ரெடி பண்ணியாச்சு. காலர் இது கட் பண்ணுறதும் இப்போ டபுள் தையல் மட்டும் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். நடுவு ரெண்டுத்தையும் காலர் நடுவில் நேட்ச் போட்டுங்க. இதை வந்து ஷோல்டர் கர ஸ்லி காலர் அட்டாச் பண்ணக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கஃப் அட்டாச் பண்ணிப்போம். கஃப் வந்து அட்டாச் பண்ண வந்துட்டு ஒரு முக்கால் இன்ச்சு வந்து ஃபில்ட்டு கொடுத்துருங்க. இல்லை டபுள் ஃபில்ட்டாக கூட கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆப் அந்தாண்டு பக்கம் வந்து பைப்பிங் மடிச்சோம்ல அந்த பக்கம் தான் அட்டாச் பண்ண வரும். அப்போ தான் வந்து எவ்வளோ ஃபில்ட்டு வருதுன்னு பார்த்தோன்னா அத்தை ஸ்லீவ் கஃப் வந்து அட்டாச் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு நூல் தைச்சிட்டு வாங்க. ஒரு கால் இன்ச்சு விட்ருப்போம். அந்த கால் இன்ச்சு அப்படியே தைச்சிட்டு வாங்க ஒரே மாதிரியா. ஒரு கப் தைச்சாச்சு. இன்னொரு கஃப் அட்டாச் பண்ணுவோம். அந்தாண்டு பக்கம் அட்டா அட்டாச் பண்ணக்குள்ளே பார்த்துங்க. அந்தாண்ட என்ன அட்டாச் பண்ணுமோ அதை வச்சு முக்கால் இன்ச்சு ஃபில்ட்டு வச்சுப்போம். ஐயோ தைச்சாச்சு. இப்போ வந்து காலர் ரெடி பண்ணிப்போம். கப் மேலே வந்து ஒரு பாயிண்ட் ஒன்று வரணும். அது பாயிண்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நெக்கெலாம் வந்து நெக் அட்டாச் பண்ண போகிறோம். நெக் வந்து சென்டர் ஜாயிண்ட் பார்த்துங்க. ஒன்றா மூணு ஷோல்ட்ரு ஜாயிண்ட் கூட நேச் போட்டுக்கலாம். ரெண்டு ஷோல்ட்ரு கரெக்டாக தான் மொத்தம் மூணு நேட்ச் கூட போட்டுக்கலாம். நான் பேக் நேட்ச் மட்டும் போட்டு அதை ஃபாலோ பண்ண தைச்சிட்ருக்கேன். கரெக்டாக இருக்குது. அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ வந்து மடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் தைச்சிடலாம்.
எஜ்ஜு தையல் போட்டுங்க. கீழே அப்படியே சுற்றி எஜ்ஜு தையல் போட்டு வாங்க. கரெக்டாக லெவலாக ஈற்று அடியில் வந்து லைட்டாக ஈற்ற மாதிரியே பிடிச்சி தைச்சி வந்தோம்னா ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். குளிர் கீழே வந்து குளிர் கொடுக்க லைட்டாக ஈற்ற மாதிரி மேலே லூஸ் குத்த மாதிரி கரெக்டாக தைச்சிட்டு வாங்க. கரெக்டாக பாயிண்ட் வந்துடும். அப்படியே சுற்றி ஒரு தையல் போட்டு வந்துடுவோம். அப்படியே காலர் ஃபுல்லாக சுற்றி ஒரு எஜ்ஜு தையல். பைண்டு மேலே காலர்னால் மேலெல்லாம் தந்துட்டு போகிறீங்க, பைண்டு மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டாச்சு. இப்போ வந்து கீழே பாட்டம் அடிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ஒரு நூல் மடிச்சு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஒரு ஷேப்பில் கடை லேபிள் வைக்க போகிறோம். G S K tailor G S K tailor label வைக்க போகிறோம். அடுத்த நெக்ஸ்ட் இது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சுற்றி தைச்சிப்போம். ஒரே நூல் ஒரே மாதிரியாக ஒரு நூல் மடிச்சுன்னு வாங்க, அப்போ ஷேப் கரெக்டாக வரும். திருப்பியும் ஒரு நூல் தான் மடிக்க போகிறோம். இப்போ ஓகே, பாட்டமுக்கு அதே நூலுக்கே அப்படியே இப்போ பைப்பிங் எவ்வளோ பைப்பிங் உருட்டுறீங்களோ அவ்வளோ ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் கீழே. ஆனால் ஒரு நூல் கரெக்டாக வச்சு தைங்க, அப்போ வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மியாக போயிட்டாலும் பாட்டம் நல்லா இருக்காது. ஒரே மாதிரியே தைச்சிட்டோம். ரெண்டு தடவை தைச்சிங்க. ஃபோல்டு இருந்தால் ஒரே தையலில் உட்கார வைக்கலாம். ஃபோல்ட்ரு தேவையில்லை, எல்லா ஒரு ஒரு சட்டையும் ஃபோல்ட்ரு மாட்டி கிடக்கணும். அதில் ஃபோல்ட்ரு தேவையில்லை, அதில் டபுள் தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நூல் மடிச்சு தைச்சிட்டு அதே நூலுக்கே கீழே திருப்பி ஒரு பாட்டம் மடிச்சு தைச்சிட்டோம். எல்லாம் ஒரே ஃபினிஷிங் தான் இருக்கும். இப்போ லேபிள் வச்சுருவோம், கடை லேபிள் வச்சுருவோம். சென்டராக பார்த்து வச்சுங்க. கலரை பைண்டில் வச்சாச்சு. GSK tailor.
இப்போ பாக்கெட் ரெடி பண்ணிப்போம். ஏழரை இன்ச்சு வச்சுப்போம். ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ண எப்பவுமே வந்து நெக்கான ஷோல்டர்லேருந்து கட் பண்ண பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்லேருந்து கணக்கு பண்ணினா வந்து கரெக்டாக வராது. ஏழரை இன்ச்சு வச்சாச்சு. பாக்கெட் ரெடி பண்ணிடுறோம். உள் பாக்கெட் வெளி பாக்கெட்டு. இவங்க வந்து ஃப்ரண்ட் பாக்கெட் வந்து ஸ்ட்ரைட்டில் கேட்டிருக்காங்க. அஞ்சுக்கு அஞ்சரை ஸ்ட்ரைட் பாக்கெட் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஃபோன் வைக்கிறதுக்காக எனக்கு ஸ்ட்ரைட்டாக வேணும் அப்படின்ட்டாங்க. உள் பாக்கெட் மட்டும் கிராஸ் பாக்கெட் வச்சுக்கிறோம். ஃப்ரண்ட் பாக்கெட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிறோம். பேட்டர்ன் இருக்குது. ஸ்ட்ரைட் பாக்கெட்டு அஞ்சுக்கு அஞ்சரை ஸ்ட்ரைட் பாக்கெட்டு இது. கீழே ஷேப் வேணான்ட்டாங்க. ஸ்ட்ரைட் பாக்கெட் கட் பண்ணிடலாம். கிராஸ் பாக்கெட்டு நாலரை அஞ்சு உள் பாக்கெட்டுக்கு. இது கம்பெனி யூனிஃபார்ம். இது மொத்தம் ஆர்டரு. இது இருபது சட்டை மொத்தம் ஆர்டரு. இது ஒரு சட்டை. ஃபஸ்ட்டு உங்களுக்காக ஒரு சட்டை மட்டும் தைக்கி தைச்சி காமிக்கிறேன். அடுத்தது இருபது சட்டை லைனில் விட போகிறேன். அதில் உங்களுக்காக ஒரு சட்டை மட்டும் தனியாக பிரித்து உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன் நான். அடுத்தது பத்தொம்போது சட்டை இருக்குது. அதை வந்து மொத்த மொத்தமாக லைனில் விட்டு அடிச்சிருவேன் நான். லெவலாக ஒரே ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க. பாக்கெட் வைக்கல வச்சு நல்லா ரஃப் அடிச்சுங்க. பாக்கெட் பிரியக்கூடாது. உள் பாக்கெட்டு பிரித்தா திருப்பி இப்போ ஃப்ரண்ட் பாக்கெட் பிரிச்சுட்டு தான் அது ரஃப் அடிக்க முடியும். அதில் வந்து நல்லா ரஃப் அடிச்சுங்க உள் பாக்கெட்டை. மேல் பாக்கெட்டு ஃபஸ்ட்டு மேல் பாக்கெட் வந்து உஷாராக வச்சு லெவலாக வச்சுங்க. லைட்டாக பெண்ட் ஆனாலும் ஒரு மாதிரி பாக்கெட்டு ஏன் ஒரு பக்கமாக ஈத்துன்னு போன மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நூல் the point எடுத்து போட்டுக்கின்னு அப்புறமேட்டு எடுத்து எஜ்ஜு தையலே போட்டுப்போங்க. சுற்றி அழகாக மடிச்சிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சட்டை முடிய போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதனா டவுட்னா கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக போடுறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தைச்சாச்சு. உள் பாக்கெட்டு வெளி பாக்கெட் தைச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு.